சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தமிழக அரசியல் களத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ஒட்டுமொத்த பிரச்சாரங்களை மேற்கொள்ள ஜனவரி மாதத்திலிருந்து திட்டமிட்டுள்ளார். மேலும் பிரச்சாரத்தின் பொழுதே தனது கட்சியின் சின்னத்தை வெளியிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும், அதற்காக தேர்தல் ஆணையத்திடம் தனது கட்சிக்கு இரண்டு மிக முக்கியமான சின்னங்களை கேட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒன்று காளை, இரண்டாவது ஆட்டோ. தற்பொழுது இரண்டுக்கும் உள்ள அர்த்தங்கள் என்ன என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் இருந்து தகவல்களை நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழகத்தை மட்டுமல்ல உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு போராட்டம். மக்களால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் தங்களது உரிமைக்காக என்பதை வெளியிடும் விதமாக மெரினாவில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போராட்டம் காளைக்காக அமைந்தது. அதனால்தான் தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாற்றத்தை எதிர்கொள்ளும் விதமாக ஜல்லிக்கட்டை முன்வைப்பது போல் தற்பொழுது காளை சின்னத்தை கேட்டுள்ளார். இரண்டாவதாக ஆட்டோ. தமிழகத்தில் உழைப்பாளர்களது ஒட்டுமொத்த வியர்வை என்பது உணவுக்கும் உடைக்கும் இருப்பிடத்திற்கும் பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கும் அவர்களது அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை முன்வைப்பதாக ஆட்டோ சின்னத்தை முன்வைத்து கூறியுள்ளார். இந்த இரண்டு சின்னங்களில் மக்களாகிய உங்களது விருப்பம் என்ன? ஏனென்றால் இரண்டு சின்னங்களில் தற்பொழுது விஜய் அவர்கள் தேர்வு செய்யக்கூடிய சின்னம் எது என்பது முக்கியமாக பார்க்கப்படுவது என்றால் காளை சின்னம்தான். அதை தேர்தல் ஆணையம் வழங்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். மேலும் காளை சின்னம் கிடைக்காமல் போய்விட்டால் ஆட்டோ சின்னம் கிடைக்க வேண்டும் என்பதையும் தெள்ளத் தெளிவாக தேர்தல் ஆணையத்திடம் பேசியுள்ளார். மக்களாகிய உங்களது பார்வையில் எந்த சின்னம் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெறும், ஆட்டோவா அல்லது காளை சின்னமா என்பதை மக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் இது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். தமிழக அரசியல் மாற்றத்தில் ஒட்டுமொத்த மாற்றங்களை ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு ஊராக பிரச்சாரங்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் செய்ய உள்ளார். இது செய்ய போகக்கூடிய பிரச்சாரத்தின் நடைபெறக்கூடிய இடத்திற்கு ஹெலிகாப்டரில் வருவதற்கான முயற்சியும் ஈடுபட்ட.